ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். இன்னைக்கு முத்துக்குமரனுக்கு பொழக்க அடி இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா விஜய் சேதுபதி மட்டும் இல்லை, ஆக்சுவலாக இந்த ஒன் வீக் அந்த ப்ரோமோ அந்த எபிசோடு எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஆக்சுவலாக இந்த நரேட்டிவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து முத்துக்குமரனுக்கு அகேன்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்கு, போட்டு பொழக்க போறாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால தான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் முத்துக்குமரனுக்கு அடி இருக்கு அப்படின்ற மாதிரி. அடிக்கிறது அடிக்கிறீங்க ஓகே, அதெல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கேன்சல் ஆன ஒரு டாஸ்க்கை வச்சு அடிப்பீங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல, ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல எவ்வளோ விஷயம் இருக்கு. அதாவது அலையன்ஸ் போட்டது அதை வச்சு ஏதாவது பெருசா பேசி அதை வச்சு பெருசா பேசி அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா பவித்ரா அந்த பேட்சை வந்து புடுங்கிறதுக்கு அந்த போட்டோ எடுத்தாங்க பாத்தீங்களா, அது ஒரு கான்செப்ட்னு வச்சு அதை வச்சு அடிக்கிறாரு பாத்தீங்களா, அதை தான் என்னால ஏத்துக்கவே முடியல. ஏன்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா விஜய் சேதுபதி ஒரு விஷயம் சொல்றாருல, அதாவது முத்துக்குமரன் அந்த பேட்ச் வந்து புடுங்கினார் பாத்தீங்க, அதை பவித்ரா வந்து அந்த இதை புடுங்கினாங்க, போட்டோ புடுங்கினாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹோல்டு எல்லாம் உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த சமயத்துல வந்து பவித்ரா புடுங்கிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஜாக்லின் எல்லாருமே கத்திருப்பாங்க, ஏய் அதான் ஹோல்டு சொல்லிட்டாங்களா அப்போ எதுக்கு வந்து புடுங்குற அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பவித்ரா வந்து போட்டோ கொடுத்துருப்பாங்க, இவரு எடுத்து ஒட்டிக்கிட்டு இருப்பாரு. இதுதாங்க நடந்த சம்பவம் ஓகேங்களா. இந்த சம்பவம் வந்து தப்புன்றாரு. அதாவது எப்படின்னா நீங்க வந்து ரெஃப்ரி இல்லைல்ல, நீங்க வந்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்ல, நீங்க உங்களுக்கு அதுக்கான அதிகாரம் இல்லைல்ல உங்களுக்கு. அதாவது ஒரு இடத்துல ஹோல்டு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து உள்ள வர சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. ஆக்சுவலாக அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே எல்லாருக்கும் பண்ணிக்கிறது. வெளியே போனவங்க உள்ள வரதுக்கோசம் ஒரு ஃபார்மேட்டை இவங்களே செட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் பாத்தீங்கன்னா யாரும் அட்டாக் பண்ணக்கூடாது, அவங்க உள்ள வந்துட்டோம், உள்ள வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அட்டாக் பண்ணும் அப்படின்ற ஃபார்மேட்ல எல்லாருமே விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு சமயத்தில் ரெஃப்ரி அது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள எல்லாருக்குமே ஒரு ஃபார்மேட் இருக்கு. அந்த சமயத்தில் உள்ள வர சமயத்தில் ஹோல்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து புடுங்குறதால அந்த இடத்துல வந்து அதான் ஹோல்டு சொல்றலாமா, என்னோட ஃபோக்கஸ் உங்ககிட்ட இல்ல, ஸோ நான் அங்கே தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்போ அந்த சமயத்தில் வந்து புடுங்குறியா, அது எப்படிமா சரி அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அப்புறம் பவித்ரா அதை கொடுத்துட்டாங்க. விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு, இல்ல நீங்க ரெஃப்ரி இல்ல, நீங்க எதுக்கு இப்படி ஹோல்டு சொல்லி உங்களுக்கு நீங்க எது கான்செப்ட் போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாப்ல. ஆக்சுவலா ஒட்டுமொத்த பேரும் சம்மதிச்சு தான் அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த பேரும் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி தானே சார் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ கேட்க தோணுது. ஏன்னா முத்துக்குமரன் மட்டும் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆக்சுவலா வெளியே போனாங்களே, அப்போ வெளியே போனவங்க வந்து வெளியே போனா பரவாயில்லன்னு சொல்லிட்டு பேட்ச் போடுங்கிறது அப்போ அது கரெக்டாக இருந்திருக்குமா? இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஹோல்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ள வரணும்ல, திருப்பி சண்டே ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்ல, அதுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்ல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அந்த பிசிக்கல் டாஸ்க் நடக்கும்போது செங்கலா செங்கலால பார்த்தீங்கன்னா எல்லாம் கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் ஒருத்தவங்க கை மாட்டுது அப்படின்னும் போது ஹோல்டுன்னு சொன்னாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா அவர் ரெஃப்ரி இல்லை. ஆக்சுவலாக முத்துக்குமரன் அப்போ என்ன ரெஃப்ரியா? அப்போ என்ன பண்ணாரு, எல்லாம் ஹோல்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க, திருப்பி கையெல்லாம் ரிலீஸ் பண்ணிக்கோங்க, காலை ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் சொன்னார்ல, அப்போ அந்த இடத்துல அக்செப்டபுளா இருந்ததுல. அதே தாங்க இங்கேயும் அந்த இடத்துல ஒரு ரெஃப்ரி, அந்த இடத்துல வந்து ரெஃப்ரியா இல்லையான்னு கேள்வி வரல. ஆனால் இங்க மட்டும் ரெஃப்ரியா இல்லையான்னு கேள்வி ஏன் வருதுன்னா, இந்த வாரம் வந்து நான் அடிக்கணும்னு முடிவு பண்றேன், எனக்கு காரணம் வேணாம், நான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி அடிச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக காரணம் அடிக்கிறதுனா அடிக்கலாம், எதுக்கு அலையன்ஸ் போட்டு ஆடுற அப்படின்ற மாதிரி அடிக்கலாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேம் தான் எல்லாத்தையும் கொடுக்குறது. இந்த இடத்துல அலையன்ஸ்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராது அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா ஓகே, ஸ்ட்ராட்டஜி நீ போட தப்பு, எதுக்கு ஸ்ட்ராட்டஜி போடுற, அதாவது உன்னோட ஸ்ட்ராட்டஜி தப்பு இல்லை, ஆனால் நீ வந்து ஸ்ட்ராட்டஜியே போடக்கூடாது, அதாவது that means வந்து ஒரு அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்கோசம் அடிப்பாருன்னு நான் எதிர்பார்த்தேன். நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணது அதுதான். கண்டிப்பாக அலையன்ஸ் அலையன்ஸுக்கோசம் முத்துக்குமரனை போட்டு பொழப்பாரு அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்த விஷயம் தான். ஆனால் அதுக்கோசம் அடிப்பாருன்னு பார்த்தா இது ஒரு கான்செப்ட்னு இதே எடுத்துட்டு வந்து இதுல போட்டு பொழக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இது மட்டும் இல்லை, சண்டேல வந்து இன்னும் பொழக்க அடி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. ஸோ முத்துக்குமரன் ஃபேன்ஸுக்குலாம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், சாட்டர்டேவும் சண்டேவும் கொஞ்சம் மனசு இரும்பாக்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் எப்படி அடி பலம் தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த இடத்துல இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல, இப்போ இவரை போட்டு இந்த அளவுக்கு அடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக பச்சைக்கிளிக்கு வந்து பாராட்டு வரும்னு. அதே மாதிரி தான் பச்சைக்கிளிக்கு ஏகப்பட்ட பாராட்டு வருது. ஸோ பச்சைக்கிளி வந்து தூக்கி வச்சிருக்காங்க தலையில அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த இடத்துல வந்து அதே மாதிரி பவித்ரா எந்திரிச்சு ஒரு விஷயம் சொல்றாங்களே, அதாவது இந்த விஜய் சேதுபதி கேட்கறாரு அந்த அலையன்ஸ் வந்து எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா முத்துக்காக விளையாண்ட மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ இந்த 6 பேர் டீம் ஃபார்ம் பண்ணாங்கல்ல, ஆக்சுவலாக அலையன்ஸ் போட்டது தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா ஓகே, நான் திருப்பியும் சொல்றேன் முத்துக்குமரன் பண்ணது ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த டீம் கேமாக இதை ஆக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அலையன்ஸ் போடக்கூடாது. இதெல்லாம் பண்ணாம உங்களோட ஸ்ட்ராட்டஜின்னு அவர் சொல்றாரு, ஓகேங்களா. என்ன பொறுத்த வரைக்கும் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஆடியன்ஸ் அந்த மாதிரி இது அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஆட வேணாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. அதுக்கு அடிங்க சார் அப்படின்ற மாதிரி தப்பே இல்லை. ஆனால் பவித்ரா என்ன சொல்றாங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து முத்துக்காக முத்து ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஆடின மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு புரியலையே, மொத்த பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்ப, இல்ல எங்களுக்கு வந்து டார்கெட் ரயன் தான், அவங்ககிட்ட தான் அதிக பாயிண்ட் இருக்கு, ஸோ அவனை அட்டாக் பண்ணணும் தான் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்க வந்து என்னடா இப்படி மாத்திட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் எங்க யோசிக்க தோணுது. ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் முத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, ஏன்னா முத்து பண்ணது தப்பு தான், அலையன்ஸ் போட்டது தப்பு தான் வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து உதங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேன், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இருந்தாலும் இப்போ இந்த மொத்த அலையன்ஸுமே முத்து ஜெயிக்க வைக்கிறதுக்கோசம் ஆடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா பவித்ரா உனக்கு கரெக்டாக தான் தெரியுதா, என்னமா நீ புரிஞ்சிக்கிற அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா அலையன்ஸ் போட்டது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அந்த அலையன்ஸில் பவித்ரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயன் அங்கேருந்து கத்தணும்னா பேக் அடிச்சிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி அலையன்ஸ் போடுறது தப்பு அப்படின்னு சொல்றது ஜஸ்டிஃபை பண்ணுற ஒரு விஷயம். ஆமா அலையன்ஸ் போடக்கூடாது, எல்லாருமே இண்டிவிஜுவல் அந்த மாதிரி பார்த்தா எல்லாருமே அலையன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே கேள்வி கேட்கலாம், ஓகேங்களா. இந்த இடத்துல ரயனும் அலையன்ஸாக போடாரு. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் கூட சேர்த்து அந்த 5 பேர் சேர்ந்து ஒரு அலையன்ஸ் போட்டாங்களே. ஸோ முத்து அலையன்ஸ் போட்டதுக்கப்புறம் அந்த பக்கம் அவரும் அலையன்ஸ் போட்டாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரம் டாஸ்க்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் 3 3 பேரா சேர்ந்து அலையன்ஸ் போட்டாங்க. ஸோ இந்த அலையன்ஸ் போடுறதுன்றது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எல்லாம் போட்டாங்க, அது தப்புன்னு சொல்லிட்டு மொத்த பேரையும் போட்டு போலங்க, இல்லை முத்துவை கூட போட்டு போலங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ என்னன்னா இந்த அலையன்ஸ் மொத்தமாக முத்து ஜெயிக்க வைக்கிறதுக்கோசம் அங்கே ஆடவே இல்லையே, அங்கே ஃபோக்கஸ் அப்படி இருந்ததா, அங்கே அவன் பாயிண்ட்டுக்கோசம் அருண் எதுக்காக ஆடினாரு? அருண் வந்து பார்த்தீங்கன்னா ரயன் அடிக்கணும், அது அவனை அடிச்சு வெளியே துரத்திட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து டீம்ல நம்மளுக்குள்ள அடிச்சுக்கலாம் அப்படின்ற கான்செப்ட். மொத்த பேருக்கும் டார்கெட் வந்து ரயன் தான், ரயனை தோக்கடிக்கணும்னு தான் ஆடினாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான பாயிண்ட். அது ரயனை தோக்கடிக்கணுன்ற பாயிண்ட் இப்போ மாறி எல்லாரும் முத்து ஜெயிக்க வைக்கணும்னு ஆடினாங்களாம். அப்புறம் அப்படி ஜெயிக்க வைக்கணும்னு ஆடிந்தா முதல் 2 நாள் ஏன்டா அவன் ஒரு பாயிண்ட்ல இருக்கான், முதல் நாள் 0, அடுத்த நாள் 1 பாயிண்ட், இப்படி தான் அவன் தவிச்சிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. பவித்ரா இந்த இடத்துல பவித்ராவால அண்டர்ஸ்டாண்ட் வந்து எப்படி இப்படிலாம் பயங்கரமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதுன்னு தெரியல. எப்பா பவித்ரா என்னம்மா நீ டாஸ்கையும் ஒழுங்கா விளையாட மாட்டேற, ஒரு விஷயத்தை கிளியராகவும் புரிஞ்சிக்க மாட்டேற, ஆனா உன்னை எப்படி தான் உள்ள ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறாங்கன்னு தெரியலமா. அந்த பியூர் சோல் பியூர் சோல்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வச்சு மட்டுமே ஓட்டிக்கிட்டு ஒப்பேத்திக்கிட்டு உள்ள ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா எல்லாருமே கேம் ஆடுற எல்லாருமே வெளியே வந்துட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், கேம் எல்லாம் பயங்கரமா ஆடி அவங்க பாயிண்ட் எடுத்து வச்சுட்டு அதுல வந்து நெகட்டிவிட்டி வாங்கிட்டு நிறைய பேர் வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே பண்ணாம உள்ள வந்து பாத்தீங்கன்னா பியூர் சோல் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா உள்ள சேஃபா உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த வாரம் பாத்தீங்கன்னா அவங்க சேவ் ஆயிட்டாங்க. அதுதான் இப்போ பிரச்சனை. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த வாரம் எவிக்ட் ஆக போறது யாருன்னா ஒன்னு ராணுவ, இன்னொன்னு மஞ்சரி, இவங்க 2 பேரும் எவிக்ட் ஆறாங்க. ஸோ இதுல மஞ்சரி எவிக்ட் ஆகும்போது மஞ்சரிக்கு எல்லாருமே தோணும், ஏன்னா மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கருத்து எடுத்து வச்சாங்க, அதுல வந்து நிறைய நெகட்டிவான கருத்து இருந்தது. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஓட்டு விழல அப்படின்றது ஆப்வியஸா தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மஞ்சரி எடுத்து வைக்கிற பாயிண்ட் என்ன இருக்குன்னா, ஆக்சுவலாக இல்லை முத்துக்கு சாதகமாக விளையாண்ட மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா மஞ்சரி நீ தானே விளையாண்ட, அப்போ வந்து முத்துக்கு சாதகமாக எல்லாருமே இது பண்ணிட்டாங்கன்னா அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க எனக்கு புரியலையே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற இடத்துல வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, எதுக்கு சப்போர்ட் பண்ணீங்க? அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருக்கும்ல. மஞ்சரிக்கோட காண்டு என்ன தெரியுமா? ஆக்சுவலாக அவங்க வந்து இந்த மாதிரி பாயிண்ட் வந்து ரைனு கொடுத்தாங்களே, அது வந்து அதாவது 2 பாயிண்ட் கொடுத்தாங்களே, அதை வந்து முத்துக்குமரன் வந்து ரொம்ப தப்பு. ஒருத்தன் டாப்பில் இருக்கான்னும் போது அவனுக்கு சாதகமாக நீ வந்து பாயிண்ட் கொடுக்குறியா, அது எந்த வகையில் கரெக்டாக இருக்கும்? நீயும் 13 பாயிண்ட்ல தான் இருக்க முதவி. ஸோ அந்த 2 பாயிண்ட் உனக்கு வந்தா இல்லை வேற யாருக்காவது கொடுத்துட்டு அந்த 2 பாயிண்ட் இப்போ ரைனு கொடுக்காம ஜாக்லினுக்கு அந்த டாஸ்க்கை கொடுத்துட்டு ஜாக்லினை கலர் பண்ண சொல்லிட்டு ஜாக்லினுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டு நீ 2 பாயிண்ட் எடுத்துக்கிட்டா நீ தானே இப்போ டாப்ல இருப்ப. அந்த ஒரு பேசிக் அறிவு இல்லாம நீ பண்றியே அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருந்தாப்ல. ஒரு இடத்துல திட்டல, பல இடத்துல திட்டிட்டு இருந்தாப்ல. அது வந்து மஞ்சரிக்கு ஆல்ரெடி சம காண்டு உள்ளுக்குள்ள இருந்தது. என்னடா இது நம்மளை இப்படி போட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கானே இவன், நம்மளை வந்து தப்பு பண்ணிட்டோமோ, அவங்களுக்கும் ஒரு கில்ட் இருக்கு. ஐயோ ரயனுக்கு வந்து இவ்வளவு பாயிண்ட் ஏறினது காரணமும் நம்ம தானே அந்த 2 பாயிண்ட் கொடுத்தது அப்படின்ற கில்ட் அவங்களுக்குள்ளே இருக்கு. ஸோ இந்த கில்ட் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து பார்த்தீங்கன்னா முத்து மேல ஒரு கோவம் வந்துருச்சு அப்படின்றது நேத்தே தெரிஞ்சுது. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அவருக்கு சாதகமாக எல்லாம் விளையாடணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அது காரணம் யாருன்னா அவங்கள வந்து இந்த மாதிரி குறை சொல்லிட்டாங்களே, நீ வந்து இந்த பாயிண்ட் வந்து ரைனு கொடுத்துட்டல, ஆக்சுவலாக அப்போ நீங்க ஓப்பனாக சொல்லிட்டு போயிருக்கலாமே, டேய் நான் வந்து தெரியாமலாம் கொடுக்கல, அதாவது எப்படி யோசிக்காம கொடுத்துட்டா அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களே. அப்போ முத்து வந்து கேட்கும் போது ஏன் இஷ்டம்டா, நான் வந்து எனக்கு வந்து ரயனுக்கு பாயிண்ட் கொடுக்கணும்னு இருக்கு, நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா அங்கே அடுத்த கேள்வி வரவே வராது. ஏன்னா அது யாருமே அது அந்த டாபிக் பற்றி பேசவே மாட்டாங்க. அங்கே மஞ்சரி சொன்ன டாபிக் என்ன தெரியுமா, அதை பற்றி நான் மறந்துட்டேன், ஆக்சுவலாக அந்த விஷயத்தை நான் யோசிக்கவே இல்லை, அவன் தான் டாப்பில் இருக்கான் அப்படின்ற மாதிரி யோசிக்கவே இல்லை, எனக்கு அந்த இது டாஸ்க்கு சொன்னோன்னு டக்குன்னு ரயன் பேர் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நான் ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன், ரொம்பவே தப்பு தான் அப்படின்ற தப்பு தான் சொல்லிட்டு இங்கே வந்து என்ன சொல்றாங்க, அவருக்கு சாதகமாக எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறார், அவருக்கு சாதகமாக இல்லை கேம் ஆடணும்னு நினைக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னமா பேசுறீங்க இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. ஏன்னா இந்த இடத்துல என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக்கில் முத்து பண்ண பெரிய தப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த அலையன்ஸ் போடுறது, அலையன்ஸ் போடுறது தப்பு தான், எனக்குமே பிடிக்கல. ஒரு டாஸ்க்ல வந்து எல்லா டாஸ்க்லையும் இந்த மாதிரி அலையன்ஸ் அலையன்ஸ்னு போடும்போது ஆக்சுவலாக செகண்ட் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா அருண் தான் அலையன்ஸ்க்கு இனிஷியேட் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் அலையன்ஸ் எல்லாருமே போட்டாங்க. ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா இவர் தான் அலையன்ஸ் இனிஷியேட் பண்ணாரு, அதுக்கப்புறம் 5 பேர் சேர்ந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. இப்போ என்ன பேட்டர்னா இந்த மாதிரி அலையன்ஸ் போடுறது என்ன பொறுத்த வரைக்கும் உடன்பாடு இல்லைங்க. ஏன்னா எல்லா டாஸ்க்லையும் அலையன்ஸ் அலையன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு இண்டிவிஜுவல் கேமை கூட அலையன்ஸாக சேர்த்து ஆடுற போது பார்க்கும்போது ஓரளவுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதுக்கு அடுத்த ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டல்லாக இருக்கும். ஸோ அலையன்ஸில் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக பார்த்தீங்கன்னா ஒப்பீனியன் அதில் எதுவுமே இல்லை. ஆனால் மேட்ரு என்னன்னா அலையன்ஸ் போட்டது முத்து, ஸோ அதனால் அலையன்ஸுக்கோசம் அவன் அடிங்கன்னா ஓகே. இந்த மாதிரி பவித்ரா வந்து பேட்சை பிடுங்கிட்டு நீ ரெஃப்ரியா அப்படின்ற மாதிரி கேட்கறது எனக்கு லாஜிக்காவே இல்லை. விஜய் சேதுபதி கிட்ட இந்த கேள்வி திருப்பி திருப்பி எனக்கு கேட்கணும்னு தோணுது. அந்த செங்கலா செங்கலா டாஸ்க்ல வந்து இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுங்கப்பா, கை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப நீ என்ன ரெஃப்ரியா, எதுக்குப்பா டாஸ்க்கை ஹோல்ட் பண்ற? பிக் பாஸ் வந்து சொல்லட்டும், கை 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 கைன்னு ஒருத்தன் கத்தும் போது ஹோல்டுலாம் சொல்லக்கூடாது, ஏன்னா பிக் பாஸ் தானே சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா அங்க கரெக்டாக இருந்திருக்குமா? அதே மாதிரி இப்போ செங்கலா செங்கலா டாஸ்க்ல வந்து ஹோல்டு எல்லாம் நிறுத்துங்க, கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நிறுத்தும் போது பார்த்தீங்கன்னா அன்சிதா எந்திரிச்சு ஓடினாங்களே, அந்த இடத்துல நீங்க என்ன சொன்னீங்க, உங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி இதே விஜய் சேதுபதி தான் அப்போ பார்த்தீங்கன்னா அன்சிதாவை போட்டு திட்டிட்டு இருந்தாரு. சேம் கான்செப்ட் தான், யோசிச்சு பாருங்க, ரெண்டுமே ஒன்று தான். அங்க வந்து கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஹோல்டு சொல்லியிருந்தாங்க, இங்க வந்து கோட்டை விட்டு வெளியே போயிட்டீங்க, உள்ள வந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஹோல்டு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல அன்சிதா வந்து இந்த ஹோல்டுன்னு சொல்றதுக்கு அப்புறம் ஒரு கேம் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி சொல்ல மதிக்காம திருப்பி அந்த அதை வந்து அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ வந்து அன்சிதாவை திட்டின அதே விஜய் சேதுபதி இப்போ என்ன சொல்றாரு, ஹோல்டுன்னு சொல்றதுக்கு நீ என்ன ரெஃப்ரியான்னு கேட்கறாருன்னா சார், நீங்க போய் உங்க ஷோ நீங்களே பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நீங்க அடிங்க சார், அலையன்ஸ் போட்டதுக்கு அடிங்க, அலையன்ஸ் போட்டு ஏன்டா விளாடுறீங்க அப்படின்ற மாதிரி அடிங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த மாதிரி வந்து நீங்க பேசின ஒரு விஷயத்தை இப்போ மாத்தி பேசும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ ரொம்ப தப்பா நீங்க தான் பேசுற மாதிரி அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், அடி பலமா இருக்கு அப்படின்றத சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.